தைலாபுரத்தில் ராமதாஸ் தலைமையில் 22 பேர் கொண்ட பாமக நிர்வாகி குழு கூட்டமானது தற்போது தொடங்கி இருக்கிறது. விவரங்களை செய்தியாளர் மானஸ்ராஜ் வழங்க கேட்கலாம். மானஸ்ராஜ், பாமக நிர்வாகிகள் குழு கூட்டமானது தற்போது தொடங்கி இருக்கிறது. 22 பேர் இதில் பங்கேற்றுள்ளதாகவும் தகவல் வெளியாகி இருக்கிறது. விவரங்கள் என்ன?
வணக்கம் ராஜலட்சுமி. அதாவது பாமகவில் அன்புமணி ராமதாஸ் மீது ஒழுங்கு நடவடிக்கை குழு முன்வைத்த 16 குற்றச்சாட்டுகளுக்கு பதிலளிக்காததால் ஒழுங்கு நடவடிக்கை குழு இன்று தற்போது தைலாபுரம் இல்லத்தில் வந்து கூடியுள்ளார்கள். அதாவது பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய மருத்துவர் ராமதாசுக்கும் அன்புமணி ராமதாசுக்கும் கருத்து மோதல் இருந்து வருகிற நிலையில இருவரும் இரு அணிகளாக பிரிந்து செயல்பட்டு வருகிறார்கள். இந்த நிலையில அன்புமணி ராமதாஸை தலைவர் பதவியிலிருந்து நீக்கிவிட்டு செயல் தலைவராக ராமதாஸ் அறிவித்திருந்தார். இந்த பதவியை அன்புமணி ஏற்காததால் தான் தலைவராக செயல்படுவேன் என்று அறிவித்து கடந்த 9ஆம் தேதி அன்புமணி பாமக பொதுக்குழுவை கூட்டி ஒரு வருடத்துக்கு நான் தான் தலைவராக செயல்படுவேன் என்று அறிவித்திருந்தார். அதன் பிறகு வந்து 17ஆம் தேதி பட்டானூரில் நடந்த ஒரு பொதுக்குழு ராமதாஸ் தலைமையில் கூடப்பட்டது. அந்த கூட்டத்தில் வந்து மருத்துவர் ராமதாஸ் அவர்கள் செயல்பட்டு அவர்தான் தலைவராக செயல்படுவார் என்று அறிவிக்கப்பட்டது. இந்த பொதுக்குழு மேடையிலே அன்புமணி ராமதாஸ் மீது 16 குற்றச்சாட்டுகளை அந்த நிர்வாக குழுவினர் வந்து 16 குற்றச்சாட்டுகளை ஒழுங்கு நடவடிக்கை குழு மூலமாக வைத்தார். அதாவது இந்த ஒழுங்கு நடவடிக்கை குழு வந்து 22 பேர் கொண்ட இந்த ஒழுங்கு நடவடிக்கை மிக முக்கியமாக இந்த கட்சியில வந்து கருதப்படுகிறது. அந்த ஒழுங்கு நடவடிக்கை குழுவானது இன்று தைலாபுரம் தோட்டத்தில் கூடியிருக்கிறது. தைலாபுரம் இல்லத்தில் வந்து 19ஆம் தேதி கூடிய ஒழுங்கு நடவடிக்கை குழு அன்புமணி மீது பல்வேறு குற்றச்சாட்டுகளை வைத்து 31ஆம் தேதிக்குள் அவர் பதிலளிக்க வேண்டும். ஏன்னா அவருக்கு வந்து மூடப்பட்ட நோட்டீஸ், அதாவது சீல் வைக்கப்பட்ட கவரில் வந்து அவருக்கு நோட்டீஸில் வந்து அவருக்கு அனுப்பியிருந்தார்கள். இந்த நிலையில் வந்து அந்த கெடு முடிவடைந்து தற்போது அன்புமணி இதுவரையில வந்து பதிலளிக்காததால் அவர் மீது வந்து நடவடிக்கை எடுக்கும் வகையில் இன்று ஒழுங்கு நடவடிக்கை குழு தற்போது தைலாபுரம் தோட்டத்தில் கூடியிருக்கு. இந்த கூட்டத்தில் வந்து முக்கிய முடிவுகள் எடுக்கப்பட உள்ளதாக தகவல் வெளியாகி இருக்கிறது. இந்த கூட்டத்தில் வந்து பார்த்தீங்கன்னா மாநில நிர்வாக குழு கூடியுள்ள நிலையில தற்போது ராமதாஸ் தலைமையில் வந்து அந்த கூட்டம் வந்து நடைபெற்று இருக்கிறது. இந்த மாநில நிர்வாக குழு கூட்டத்தில் 22 பேர்கள் பங்கேற்க வேண்டும். ஆனால் தற்பொழுது வந்து அந்த கூட்டத்தில் வந்து கௌரவ தலைவர் GK மணி, பொதுச் செயலாளர் முரளி சங்கர், தலைமை நிலை செயலாளர் அன்பழகன், அருள் எம்எல்ஏ, திருக்கச்சூர் ஆறுமுகம். அதாவது இதில் முக்கியமாக வந்து ராமதாசினுடைய மூத்த மகள் காந்திமதிக்கு அவருக்கு வந்து பொறுப்பு வழங்கப்பட்ட நிலையில தற்பொழுது அவருடைய மூத்த மகளும் அந்த நிர்வாக குழுவில் பங்கேற்றிருக்கிறார்கள். தற்போது 21 நபர்கள் வந்து அந்த 20 நபர்கள் வந்து தற்போது இந்த நிர்வாக குழுவில் கூடியுள்ளார்கள். அந்த AK மணி அவர்களும் வைத்தியலிங்கம் அவர்களும் தற்போது வந்து கொண்டிருப்பதாக தகவல் வெளியாகி இருக்கிறது. இருவர் மட்டுமே இந்த நிர்வாக குழுவில் தற்போது பங்கேற்கவில்லை என்பது குறிப்பிடத்தக்கது. ராஜலட்சுமி.
விவரங்களை வழங்கியதற்கு நன்றி மானஸ்ராஜ்.